ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வைகாசி மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. பொதுவாகவே சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தான் தமிழ் மாதத்தை வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் மேசம் ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் தற்போது ரிஷப ராசியில் தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காருங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது வைகாசி மாதமானது ஆரம்பமாகி முதல் பாதி நாட்களானது நிறைவுற்றிருக்கு. இன்னும் மீதி இருக்கக்கூடிய பாதி நாட்களானது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக ரீதியாக ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்திருக்கக்கூடியது அப்படின்னா அது ஜோதிடம் தாங்க. ஏன்னா ஜோதிடத்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் ஜோதிடம் எந்த அளவுக்கு அனைவருக்குமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து தெரியப்படுத்துங்க. நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தாங்க நடத்துது. அந்த வகையில் ஜோதிடத்துக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தான் பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த வைகாசி மாதமானது எப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை எல்லாம் உள்ளடக்கி இருக்கு, என்னென்ன பலன்களை வந்து மிதுனராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுனம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு மே மாதம் 14ஆம் தேதி மாலை 5:14 மணிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. இந்த நிலையில அங்கு குருவோடு சூரியனும் வந்து சேரும் பொழுது குரு ஆதித்ய யோகம் அப்படின்றது வந்து ஏற்பட போகுது. இதனால ஒரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. மேலும் கலகலப்பான பலன்களும் சுக பலன்களும் வந்து கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா மகத்தான வெற்றியும் சமூகத்தில் அவர்களுக்குரிய மரியாதையும் வந்து அதிகரித்து கிடைக்கும். அந்த வகையில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவி காணப்படுங்க. அதாவது உங்களுடைய வீட்டில் சின்ன அளவுலையாவது ஏதாவது ஒரு வளைகாப்போ பெயர் சூட்டலோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். அதாவது உங்களுடைய வீட்டில் சுபிட்சமானது நிறைந்திருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய இடத்துல மகிழ்ச்சி எப்போதுமே நிறைந்துதாங்க இருக்கும். அந்த வகையில் மிதுனம் ராசி அன்பர்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக வந்து இந்த டைமில் வந்து நடைபெறும்.
மேலும் பணப்புழக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளில் அதிகரித்தே காணப்படும். எப்படிப்பட்டாலும் உங்களுடைய கையில் எப்பாவது பணம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். சொல்லப்போனால் இந்த டைமில் இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய அரசாங்க காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையுங்க. உறவினர்கள் மூலம் நிறைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகி பல ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வரைக்குமே தடைப்பட்டு வந்த புதிய புதிய முயற்சிகள் கூட இனி உங்களுக்கு வெற்றிகரமாகவும் உங்களுக்கு ஏற்ப சாதகமாகவும் முடிவடையும். மேலும் உங்களுடைய வீட்டில் பொன் பொருள் போன்றவை எல்லாமே வந்து சேர்வதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுதுங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பெருமை போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுடைய குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சியானது நிறைந்திருக்கும். சொல்லப்போனால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட தற்போது ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான சந்தர்ப்பங்களானது உங்களுக்கு ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி போகும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து இந்த டைமில் வந்து அடைவீங்க. அவர்களால் உங்களுக்கு ஒரு சில ஆதாயம், அனுகூலமான பலன்கள் போன்றவையெல்லாம் கிடைக்குங்க. மேலும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களால தேவையற்ற பிரச்சனைகளானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக வந்து இருங்க. பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கோங்க. முக்கியமாக முடிவுகள் எதுவும் எடுக்கணும்னா குடும்பத்தில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்ககிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவெடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு சொல்லப்போனால் அமோகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சக ஊழியர்களும் உங்களுடைய பணிகளில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இதனால் ரொம்பவே மகிழ்ச்சியாகவே நீங்கள் இருப்பீங்க. மேலும் நிர்வாகத்தினரிடமிருந்து நீங்கள் எந்த கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கைகள் உங்களுக்கு உடனடியாகவே நிறைவேற்றி கொடுக்கப்படும். இதனாலேயே உங்களுக்கு மரியாதை அதிகரிக்குங்க. நீங்கள் தொழில் அதிபராக இருக்கீங்க, இல்லைன்னா வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். வியாபாரத்தில் நீங்கள் விற்பனை செய்யும் பொழுது அதன் மூலமாக நிறைய லாபமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு அரசு வகையில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சலுகைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும். இருந்தாலுமே கூட பொறுமையோடு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். மேலும் வரவு அப்படிங்கிறது ரொம்பவே சுமூகமாகவே இருக்கும். குடும்பத்தில் நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும். உறுப்பினர்களிடம் மட்டும் மதிப்பு மரியாதை போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். மேலும் உறவினர்களுக்குள்ள கூட உங்களுடைய மதிப்பு அதிகரித்து காணப்படும். இதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காதுங்க.
தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மேலதிகாரிகளுடைய பாராட்டானது கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிக மிக அற்புதமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு மறையுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உடல்ல ஆரோக்கியமும் அதிகரிக்கும். சொல்வன்மையானது உங்களுக்கு இந்த டைம்ல கொஞ்சம் அதிகமாகவே காணப்படுங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையுமே திறம்பட செய்து முடித்து காட்டுவீங்க. தொலைதூர தகவல் நல்ல தகவல்களாகவே உங்களுக்கு வந்து சேரும். மேலும் இந்த டைம்ல ஏதாவது ஒரு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அரசியல்வாதிகள், தொண்டர்களுடைய தேவைகளை முழுமையாக நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ல உங்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரித்தே காணப்படுங்க. மேலும் உங்களை தேடி வாய்ப்புகள் எல்லாம் வரும். அதனால உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய ஆதரவை வந்து நீங்கள் பெறுவீங்க. இதனால் உங்களுடைய செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். பணவரவு அமோகமாகவே காணப்படும். புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் கூட ஏற்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றமானது காணப்படும். கூடுதல் மதிப்பெண்களை பெறுவதற்கு நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தை உடைய மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சற்று கொஞ்சம் சிரமமானது ஏற்படும். சிரமம் எடுத்து நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா அதற்கான செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. பணவரவு உங்களுக்கு நல்லா தாராளமாகவே இருக்கும். மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரணையாக நீங்கள் நடந்துக்கோங்க. திட்டமிட்டபடி உங்களுடைய காரியங்களை எல்லாம் செய்து முடித்து மனதில் நிம்மதியானது அடைவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை உடைய மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் மீண்டும் உங்களுக்கு முன்னேற்ற பாதையை நோக்கி வந்து அடியெடுக்குங்க. அதனால் உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் நல்லபடியாகவே நடந்தேறும். மேலும் உங்களுடைய தீயவர்களுடைய சேர்க்கையால் கொஞ்சம் அவதிப்படுவீங்க. அவங்க பிடியிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். பொருளாதார ரீதியாக ரொம்ப சிறப்பாகவே இருப்பீங்க. தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகி காணப்படும். மேலும் உங்கள் மீதான அவப்பெயரானது மறைந்து செல்வாக்கானது அதிகரித்து உங்களது மனமானது மகிழ்ச்சி நிலையை வந்து அடையுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தை உடைய மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய மாதமாகவே காணப்படும். இசைத்துறைகளை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பொன்னான வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேருங்க. வேலை நிமித்தமாக அடிக்கடி நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி கூட வரும். இருப்பினும் கூட உங்களுக்கு வேலை ரொம்ப சூப்பராகவே இருக்கும். மேலும் ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுடைய உடைமைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக அந்த டைம்லலாம் பார்த்துக்கோங்க. ட்ராவல் டைமில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். பணம் மற்றும் புதிய நண்பர்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமைவதற்கு எளிமையான பரிகாரமாக புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு தீர்ந்து போகுங்க. அதனோடு மன தைரியமானது கூடி காணப்படும். இந்த மாதம் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக புதன் மற்றும் வெள்ளி காணப்படுது. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஜூன் 1 மற்றும் 2ஆம் தேதியும், அதிர்ஷ்டகரமான தினங்களாக மே 26 மற்றும் 27ஆம் தேதியும் அமைந்திருக்கு.
உங்களுடைய சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. சொல்லப்போனால் முக்கியமான முடிவுகள் எதையுமே அன்றைய கிழமைகளில் நீங்கள் எடுக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டம நாட்களில் வண்டி வாகனங்கள் பயணங்களை கூட தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. மென்மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருப்பதற்கு ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை தவறாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா தவறாமல் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.